வாழ்வும் வழியும் தந்த கிழட்டு வாத்து. ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்கு நடுவே பிரம்மாண்டமாக விரிந்திருந்தது ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு அடியில ஒரு வாத்துக்கூட்டம் அமைதியா வாழ்ந்துட்டு வந்தது. ஒரு நாள் அந்த ஆலமரத்துக்கு அடியில புதிதா ஒரு கொடி ஒண்ணு முளைச்சது. அது மெதுவா வளர்ந்து கிளைகள் பக்கம் செல்ல ஆரம்பிச்சது. இது கவனிச்ச ஒரு வயதான அனுபவமுள்ள வாத்து மற்ற வாத்துகளை பார்த்து, இக்கொடி நாளடைவில் மரத்தை முழுதும் சுற்றிவிடும். யாராவது இதை பிடித்து மேலே ஏறி நம்ம பிடிக்க வாய்ப்பு உள்ளது. இப்போதே வேரோடு பிடுங்கி விடுவோம் என்றது. ஆனால் மற்ற வாத்துகளோ, அவன் வயதானவன், எப்போதுமே பதட்டம்தான், இது எல்லாம் வெறும் பயம் என்று சிரித்து சென்றனர். கொடி நாட்கள் செல்ல செல்ல மரத்தை சுற்றி படர்ந்தது. ஒரு நாள் எல்லா வாத்துகளுமே இரை தேடி கிளம்பிய போது அவ்வழியா வந்த வேடன் கொடியை பிடித்து கொண்டு எளிதில் மரத்தின் உச்சிக்கே சென்றான். அங்கு வலைகளை விரித்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் இறங்கி சென்று விட்டான். மாலை நேரம் திரும்பி வந்த வாத்துக்கள் எதையுமே அறியாமல் அந்த வலையில் சிக்கிக் கொண்டன. அப்போது அந்த கிழட்டு வாத்து, நான் முன்பே எச்சரித்தேன், நீங்கள் கேட்கவில்லை, இனி நாம் எல்லோரும் சாக வேண்டிய நிலைதான் என்று சோகமாக கூறியது. அதை கேட்ட மற்ற வாத்துகளோ தலை குனிந்தது. ஐயா பெரியவரே, இனி எப்படி பிழைக்கலாம் என்று நீங்களே கூற வேண்டும். நாம் உயிர் மட்டும் தப்பினால் போதும் என்று வேண்டின. அறிவும் அனுபவமும் கொண்ட அந்த கிழட்டு வாத்து, வேடன் வரும்போது எல்லாரும் செற்ற பிணம் போல் கீழே விழுங்கள், அவன் அசைந்த நேரம் நாம் எல்லாம் பறந்து சென்று விடலாம் என்று கூறியது. அடுத்த நாள் காலை வேடன் வந்தான். வாத்துகள் அனைத்துமே செத்தது போல் சாய்ந்தது. வேடன் உண்மையிலே இவை இறந்து விட்டதாக எண்ணி அவற்றை தனித்தனியாக மரத்திலிருந்து எடுத்து தரையில் வைத்தான். அத்தருணத்தில் கிழட்டு வாத்து கண் சிமிட்டி கூறியது. உடனே எல்லா வாத்துகளுமே ஒரே நேரத்தில் கிளம்பி பறந்து சென்றன. வேடனால் அவற்றை பிடிக்க முடியவில்லை. அந்த நாள் முதல் வாத்துகள் அனைத்துமே கிழட்டு வாத்தின் அறிவுரை கேட்டு நடக்க ஆரம்பித்தன. பெரியோர் சொல்லும் நடந்தால் பிழைப்பாடல் அரிது. அனுபவம் உள்ளவர்கள் கூறும் அறிவுரை எப்போதுமே பயனளிக்க கூடியது.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.